வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன் திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று குருவின் ஞானக்களஞ்சியம் பாடல் ஒன்றை நாம் சிந்திக்கலாம். பாடல் எண் எட்நூத்தி ஐம்பத்தி ஒன்று. மனிதன் அனுபவமும் முயற்சியும் என்ற தலைப்பிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் குரு எழுதியிருக்கக்கூடிய இப்பாடலை நாம் சிந்திப்போம். இந்த உலகில் மனிதன் இந்நாள் மட்டும் எத்தனையோ காலமாக வாழ்ந்து விட்டான். அந்த நாள் முதலாக அனுபோகத்தால் ஆராய்ச்சியால் கண்ட விளைவை நோக்க வந்த பயன் இன்பம் துன்பம் இரண்டேயாகும். வரவு செலவின் மீதம் மிகுதி துன்பம். எந்த வகையில் முயன்றும் என்றும் எங்கும் எவராலும் இதை குறைக்க முயலவில்லை. வாழ்க வளமுடன். மனிதனது அனுபவத்தையும் அவனுடைய முயற்சியும் முற்காலம் தொட்டு எத்தனையோ காலங்களாக இந்த உலகில் மனிதன் எடுத்த முயற்சிகள் அத்தனையும் அவனுடைய அனுபவங்களை உற்று நோக்கும்போது ஆராய்ச்சியை, அவன் கண்ட ஆராய்ச்சியை நாம் பார்க்கும்போது அதனுடைய விளைவாக அவனுக்கு கிடைத்தது எது என்று பார்க்கும்போது வந்த பயன் இரண்டு தான். ஒன்று இன்பம், மற்றொன்று துன்பம். இந்த இரண்டை தவிர அவன் பெற்ற வரவு செலவில் மீதமாக மிகுதிப்பட்டது துன்பம் மட்டுமே என்று உரைக்கிறார். எந்த வகையில் முயன்றும் என்றும் எங்கும் எவராலும் இந்த துன்பத்தை குறைக்க முடிகிறதா என்றால் இதுவரை குறைக்க முடியவில்லை என்று தோன்றுகிறது. ஆக மனிதன் எடுத்த முயற்சி அவனுடைய அனுபவத்தை உற்று நோக்கும் போது அவனுக்கு மிகுதிப்படுவது துன்பம்தான் என்பதாக இருக்கிறது. ஆக முயற்சிகள் செய்து அவன் மேலும் அந்த அனுபவங்களை கொண்டு அறிவுபூர்வமாக சிந்திக்கும் போது இந்த முயற்சி வெற்றி பெறும் முயற்சியாக அவன் சிந்திக்கலாம் என்பதாக குரு தந்திருக்கக்கூடிய இக்கவியை நாம் இன்றைக்கு சிந்திக்கலாம். அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன்.
இந்த கவியை என்னுள் சொல்லும்படியாக செய்த இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்து நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.